பேஸ்புக்கிலையும் ட்விட்டர்லையும் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்று கேட்கிறார். இந்த ஆபரேஷன் இது பாகிஸ்தான் மேஜர் ஜெனரலும் இந்தியாவுடைய மேஜர் ஜெனரலும் பேசி வைத்து தானே செய்கிறார்கள் என்று பேசுகிறார். இதே நான் கேட்கிறேன் அவர்களை பார்த்து, இதே மாதிரி பாகிஸ்தான் நாட்டில் ஒரு டிபேட் நடத்த முடியுமா? அந்த நாட்டிற்கு எதிராக ஒரு டிபேட் நடத்த முடியுமா? இந்த மாதிரி ஒரு சிலர், எல்லோரையும் சொல்ல முடியாது. இந்த 26 பேர் பகல்காமிலே இறந்தார்களே, உலகத்திலே மிக அழகான இடம் காஷ்மீரில் பகல்காம் நகரில், அந்த சுவிட்சர்லாந்தை காட்டிலும் எழில் மிகுந்த அழகான நகரம். அந்த இடத்தில் 26 பேர்களை கணவன் மனைவி முன்னாலே, கண் முன்னாலே 10 வயது சிறுவன் உள்பட அந்த பேண்டை அவிழ்த்து ஆடைகளை அவிழ்த்து பார்த்து, எப்படி ஒரு 10 வயது சிறுவன் முன்னாலே அவர் ஆடைகளை அவிழ்த்து சுட்டு கொண்டு விட்டு போகிறார்கள் என்று சொன்னால் இதை கேட்காமல் இருக்க முடியுமா? ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், அதை பேசி வைத்து நாடகம் ஆடுகிறோம் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு வேதனையான விஷயம். இன்னைக்கு பொதுமக்கள் அனைவரும் இன்னைக்கு வந்திருக்கிறார்களே நாமக்கல்லில், எவ்வளவு உணர்வோடு வந்திருக்கிறார்கள், எவ்வளவு தேசப்பற்றோடு வந்திருக்கிறார்கள். உண்மையிலே இந்த பெரியோர்களுக்கு, இந்த நாமக்கல் மண்ணில் வாழ்கின்ற அத்தனை பெருமக்கள் நான் தலை வணங்குகிறேன். உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே பெரிய பெருமையாக இருக்கிறது. எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கிறேன், இப்படி தேசப்பற்றோடு வந்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலே அது மிகப்பெரிய விஷயம். அது நாமக்கல்லில் மட்டும்தான் பார்க்க முடிந்தது. பேசியது போல நம்முடைய ஏவுகணை, பிரமோஸ் ஏவுகணை இன்னைக்கு காட்டியிருக்காங்க, இன்னைக்கு எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதை வச்சு துல்லியமா அவங்க வந்து நம்முடைய பொதுமக்களை தாக்கிட்டு போனாங்க. ஆனா துல்லியமா லாகூர்லயும் ராவல்பிண்டிலையும் லாகூர்லயும் போய் 100 கிலோமீட்டர் தாண்டி நமது ஏவுகணை அடித்து நொறுக்கிறது என்று சொன்னால் எந்த பொதுமக்களும் சேதம் இல்லாமல் நொறுக்கின்னு சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம் அது. உலக நாடுகள் ஒரு நாடு கூட நம்ம நாட்டை இன்னைக்கு குற்ற குறை சொல்லவில்லை. அதற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு பாகிஸ்தான் அணுகுண்டு வெடிக்க முடியாத அளவிற்கு அந்த டனல்ல போய் இன்னைக்கு வெடிகுண்டு வச்சு அந்த இடத்தை க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம பிரமோஸ் ஏவுகணையை 7 நாடுகள் இந்த ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ இந்த செந்தூர் ஆபரேஷன் பண்ணினதுக்கு அப்புறம் 7 நாடுகள் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க விலைக்கு வாங்குவதற்கு. அமைச்சர் சொன்னாங்களே, எல்லாமே நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்டது. நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிரமோஸ் ஏவுகணையை 7 நாடுகளை ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நமது பெண்கள் 26 பெண்கள், 26 பேருக்கு பெண்களை குங்குமம் செந்தூரம் இல்லாமல் ஆக்கினார்கள். ரெண்டே பெண்கள் அனுப்பி, நம்ம ராணுவ வீரர் ரெண்டே பெண்கள் அனுப்பி அந்த நாட்டை இன்னைக்கு சுக்குநூறாக்கிட்டு வந்திருக்கிறார். அதனால் தான் அதற்கு பேர், நீ என்னுடைய பெண்களுக்கு குங்குமம் இல்லாமல் ஆக்கினாயே, அதற்கு அந்த ஆபரேஷன் பெயர் குங்குமம் ஆபரேஷன், செந்தூர் ஆபரேஷன் சொல்லி பதிலடி கொடுத்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள்.
நமது விமானத்தில், சென்னை விமானத்தில், விமான நிலையத்தில் ஒரு அந்த பாதிக்கப்பட்ட இறந்து போனவருடைய உடல் வந்து அதில் மேலிருந்து எல்லாம் சொல்லியிருப்ப அடிப்படையில் நாங்களும் அந்த பாடியை போய் ரிசீவ் பண்ண போயிருந்தோம். அந்த பெண் கதறி அழுகிறாங்க. 10 வயது சிறுவன் கதறி அழுது கொண்டிருக்கிறான். நாங்கள் மலர்களை வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு அவருடைய போய் கவலைப்படாதீங்கப்பா, கடவுள் இருக்கார், பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த 10 வயது சிறுவன் சொன்னா, அங்கிள் எனக்கு கடவுளே எங்க அப்பா தான், எங்க அப்பாவே போயிட்ட பிறகு நான் எங்க போய் பேசணும்னு சொல்லிட்டான். இந்த உணர்வு வேண்டாமா நம்ம தமிழ்நாட்டில் யாருக்காவது? இந்த உணர்வு சிந்தனையை செயல் வேண்டாமா? ஆனா அதற்கு 1008 கேள்விகள் கேட்கிறார். ஆனா அந்த உடலுக்கு மரியாதை செலுத்த கூட திமுக யாரும் வரவில்லை. இந்த அரசியல் பேசக்கூடாது, இருந்தாலும் கூட அது மரியாதை செலுத்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே வந்திருந்தார்கள். உண்மையிலே நல்ல விஷயம். ஆக நம்ம தேசத்தில் உள்ள ஒரு பெண் இறந்தாலும் அது நம்மளுடைய சகோதரி என்ற உணர்வோடு தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் எல்லா காரியங்களும் செய்திருக்கிறார். இவ்வளவு பெரிய சூழ்நிலையில் இன்னைக்கு இந்திய நாட்டை பாதுகாக்க மட்டுமல்ல வல்லரசு நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற நிலைமையெல்லாம் பார்த்தால் ரொம்ப வேதனையா இருக்கு. நடுக்காவிரியில தினேஷ் அப்படிங்கிற ஒரு பையனை பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அவனை கள்ளசாராயம் வித்தான்னு சொல்லி போலீஸ் பிடிச்சிட்டு போறாங்க. ஆனா அவனுடைய சகோதரி கீர்த்தியா, எங்க அண்ணனை விடுங்க, அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விஷத்தை குடிச்சிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க, குடிச்சிட்டாங்க. ஆனா போலீஸ் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவங்க அந்த பெண்ணை பார்த்து, கீர்த்தியா பார்த்து தவறான வார்த்தைகளெல்லாம் பேசி முறையா உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போக முடியாம அந்த 2 நாள் காலதாமதமாக போய் அந்த கீர்த்திகா இறந்து போயிட்டாங்க. ஆனா இதே இது தானாக SC/ST commission, நமது அமைச்சர் அவர்கள் அதுல தலைவராக இருந்தாங்க. SC/ST commission டெல்லியிலிருந்து தானாகவே வந்து அந்த அவங்கள்ட்ட இருந்து என்கொயரி பண்றதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. ஆனா 22ஆம் தேதி, கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி ஆஜராகணும். ஆனா 20ஆம் தேதி தான் அந்த வீட்டுல போய் அந்த மனுவை கொடுக்கறாங்க, அந்த சம்மனை கொடுக்கறாங்க. எப்படி போக முடியும்? அவங்களுக்கே ஒன்றும் வழி இல்லை. அது பிறகுதான் இங்க இருந்து எல்லாரும் உதவி செஞ்சு அப்புறம் டெல்லிக்கு போய் வந்திருக்காங்க. ஆக இப்படி எல்லாம் பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கத்தில் நீதி கிடைக்காமல் இருக்கிறது. அது வேற விஷயம், அது இன்னொரு மேடையில் பேசிக்கொள்ளலாம் என்றாலும் கூட இவ்வளவு சிறப்பான முறையில் உணர்வோடு, தேசப்பற்றோடு, நாட்டுப்பற்றோடு நாமக்கல்லில் நாம் அனைவரும் கூடுவதற்கு வாய்ப்பினை உருவாக்கி தந்த உங்கள் அனைவருக்கும், மாவட்ட தலைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.